கீழடி ஆய்வறிக்கை வந்துட்டாலும் அதை இன்னுமே ரிலீஸ் பண்ணாமல் வச்சுருக்காங்க ஏஎஸ்ஐ.
ம் பிஜேபி ஆட்சி இல்லை, அதற்கு முன்பு இருந்த ஆட்சியிலேருந்து எப்படி இருக்கு அப்படின்னா ஏஎஸ்ஐன்றது ஆர்கியாலஜிக்கல் சர்வே ஆஃப் இந்தியா. ஆனால் அவன் முழுக்க முழுக்க ஆர்கியாலஜிக்கல் சர்வே ஆஃப் உத்தரப்பிரதேஷ் குஜராத் தான் அவன் செயல்பட்டுக்கிட்டு இருக்கான் அப்படிங்கிறத எப்பயுமே பார்க்குறோம். நம்பர் ஆஃப் டிகிங், கீழடி ஆய்வை வெளியே கொண்டு வரதுக்கு இந்த ரிப்போர்ட் அவர் சப்மிட் பண்ணி பல வருஷம் ஆச்சு. முதல்ல அந்த ரிப்போர்ட்டை சப்மிட் பண்ண விடாம பண்ணாங்க, டிகிங்க்கு வந்து காசு தராம விட்டாங்க. அதுக்கப்புறம் சொந்த காசை போட்டு தமிழ்நாடு அரசே பண்ணாலும் இந்த ரிப்போர்ட் வெளியே வரக்கூடாதுன்னு அமர்நாத் ராமகிருஷ்ணன் அசாமுக்கு டிரான்ஸ்ஃபர் பண்ணாங்க. இப்போ ஏஎஸ்ஐ எப்படிப்பட்ட ஒரு குண்டர் நிறுவனமாக ஆயிருக்கு அப்படின்னா, ஒரு மசூதியை அடிச்சு உடைக்கிறதுக்கு அதுக்கான டாக்குமெண்ட், ஆமா இங்க கீழே வேற எவனோ பிறந்திருக்கான், வேற ஏதோ கோயில் இருக்குன்னு டாக்குமெண்ட் சப்ளை பண்றதுக்கு ஏஎஸ்ஐயை பயன்படுத்திக்கிறாங்க. கிறிஸ்து பிறப்புக்கு முன் ஒரு ரெண்டாயிரம் மூணாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி கார்ட், அதாவது இந்த தேர் இருக்கு இல்லையா, தேரோட வச்சு மக்களை புதைக்கிற ஒரு வழிமுறை. பாருங்க, மகாபாரதம் உறுதியாயிடுச்சு அப்படின்னு இவங்க பொய்யை கிளப்பிருக்காங்க. நீங்க பாருங்க, ஆகஸ்ட் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல பேசுறாரு மோடி ஐயா. இப்ப சினோலில இருந்து வர தகவலும் வடோதரால இருந்து வர தகவலும் நம்மளுக்கு வந்து என்ன உறுதி செய்யுது அப்படின்னா, மகாபாரதம் ராமாயணத்தின்படி தான் இங்க வந்து சிவிலைசேஷன் நடந்திருக்கு, சாம்ராஜ்யங்கள் உருவாகியிருக்கு அப்படின்னு பொய் புரட்டு. எல்லா இடத்துலையும் வர்க்கங்களா உருவாகிறது. அதாவது வேட்டை சமூகத்திலிருந்து விவசாயத்துக்கு மாறும்போது எல்லா இடத்துலையும் வர்க்கங்களா உருவாகிறது. அது உலகளாவிய லெவல் உண்மை. ஆனால் அது ஆஹ் மதமும் இல்லை, வர்ணமும் இல்லை, ஜாதிங்கிறது ரொம்ப பின்னாடி.
மதமும் ஜாதியும் இல்லை.
இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலில் திமுக தோக்கடிச்சிட்டாலோ, இல்லை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பதுக்குள்ள மாநில அரசாங்கத்துக்கு கொஞ்ச நஞ்சம் இருக்கிற உரிமையும் தூக்கிட்டாலோ.
AramNaadu பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் அரசியல் திறனாய்வாளர் மத்தூர் சத்யா அவர்கள். வணக்கம் தோழர்.
வணக்கம்.
கீழடி குறித்து ஒரு செய்தி வந்துட்டு இருக்கு. கீழடி ஆய்வறிக்கை வந்து வந்துட்டாலும் அதை இன்னுமே ரிலீஸ் பண்ணாமல் வச்சுருக்காங்க ஏஎஸ்ஐ, ஒன்றிய அரசினுடைய துறை.
ம்
இப்போ அதை எப்படி பார்க்குறீங்க? இப்போ என்ன தகவல் வந்திருக்குன்னா, அமர்நாத் ராமகிருஷ்ணனுக்கு வந்து ஒரு கட்டளையா இல்லை மிரட்டலான்னு தெரில, அதை வந்து நீங்கள் திருத்தி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஏற்கனவே நம்ம இங்கே ஸ்டாலின் அவர்கள் ஒரு விழாவில் வந்து போய் பேசும்போது ஒரு ஆய்வறிக்கையை வெளியிட்டார். நாங்கள் வந்து நான்காயிரம் ஆண்டுகளுக்கு முன்பாகவே வந்து நாங்கள் உலோகத்தை வந்து பயன்படுத்த ஆரம்பிச்சிட்டோம், இரும்பு காலம் வந்து அப்பயே வந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டாரு.
ம் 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 ம்
இப்போ அந்த அந்த வெற்றியை நோக்கி போயிட்டு இருக்கிறப்போ இது மாதிரி ஒரு தடை வருது. ஏன் இது நடக்குது? என்ன பிரச்சனை அது?
இது பிஜேபி ஆட்சி இல்லை, அதற்கு முன்பு இருந்த ஆட்சியிலேருந்து எப்படி இருக்கு அப்படின்னா, ஏஎஸ்ஐன்றது நீங்கள் ஆர்கியாலஜிக்கல் சர்வே ஆஃப் இந்தியா. ஆனால் அவன் முழுக்க முழுக்க ஆர்கியாலஜிக்கல் சர்வே ஆஃப் உத்தரப்பிரதேஷ் குஜராத் தான் அவன் செயல்பட்டுக்கிட்டு இருக்கான் அப்படிங்கிறத எப்பயுமே பார்க்குறோம். நம்பர் ஆஃப் டிகிங், எங்கெங்கெல்லாம் வந்து தொல்லியல் ஆய்வு நடத்திருக்காங்க அப்படின்னு நீங்கள் லிஸ்ட் எடுத்து பார்த்தாலே சவுத் இந்தியாவில் மிக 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 குறைவாக தான் இருந்திருக்கு.
நம்மளே பண்ணாலும் அதுக்கு ஃபண்டு தரத்தும் கிடையாது.
ஆனால் ஆமாம், ஃபண்டு தரதும் கிடையாது. இப்போ அது ரெண்டாயிரத்தி பதினாலுக்கு அப்புறம் இன்னும் ரொம்ப வீரியமாக இருக்குது. உங்களுக்கு தெரியும், கீழடி ஆய்வை வெளியே கொண்டு வரதுக்கு இந்த ரிப்போர்ட்டை அவர் சப்மிட் பண்ணி பல வருஷம் ஆச்சு. முதல்ல அந்த ரிப்போர்ட்டை சப்மிட் பண்ண விடாமல் பண்ணாங்க, டிகிங்க்கு வந்து காசு தராம விட்டாங்க. அதுக்கப்புறம் சொந்த காசை போட்டு தமிழ்நாடு அரசே பண்ணாலும் இந்த ரிப்போர்ட் வெளியே வரக்கூடாதுன்னு அமர்நாத் ராமகிருஷ்ணன் அசாமுக்கு டிரான்ஸ்ஃபர் பண்ணாங்க. ஏன் இவ்வளவு இவங்களுக்கு பதட்டம் அப்படின்னா, இவர்கள் இதற்கு எதிரான அரசையும் அரசியலையும் ஏஎஸ்ஐ வச்சு பண்ணுறாங்க. இப்போ ஏஎஸ்ஐ எப்படிப்பட்ட ஒரு குண்டர் நிறுவனமாக ஆயிருக்கு அப்படின்னா, ஏதாவது ஒரு இடத்துல ஒரு இஸ்லாமிய மசூதி இருக்குது, ஒரு இந்துத்துவ இ- இளைஞர் கும்பல் என்ன பண்ணுதுன்னா, டேய் இந்த மசூதி இருக்குது, இதை அடித்து ஒடிக்கலாம்டா, இது எதாவது பண்ணலாம்டா அப்படின்னா கோர்ட்டில் போய் கேஸ் போடுது. இது கீழே இவன் பிறந்தான், அவன் பிறந்தான். இப்போ வந்து கிருஷ்ண ஜென்ம ஜென்ம பூமின்னு மதுரையில் பிரச்சனை பண்ண, ராம ஜென்ம பூமி மாதிரி கிருஷ்ண ஜென்ம பூமியில் பண்ணிருக்காங்க. அதே போல் பார்த்தீங்கன்னா போன வருஷம் சம்பல் அப்படிங்கிற இடத்துல ஒரு மசூதிக்கு கீழே ஒரு கோயில் இருக்குது அப்படின்னு கேஸ் போட்டு, நீங்கள் வந்து எவ்வளோ வேடிக்கையாக இருக்கும்னா அந்த கேஸு ஏஎஸ்ஐ கேஸ் போடல, இந்த இந்துத்துவ அமைப்பு கேஸ் போடுது, மசூதி கீழே கோயில் இருக்குதுங்க ஆய்வு பண்ணணும். காலையில் பத்து மணிக்கு மேலே கேஸ் போடுறாங்க, பன்னெண்டு மணிக்கு ஹியரிங் நடக்குது, மூணு மணிக்கு தீர்ப்பாகுது. எப்படி மூணு மணி நேரத்தில் தீர்ப்பாகுது. தீர்ப்பில் நீதிபதி என்ன சொல்கிறாருன்னா, ஏஎஸ்ஐ ஆய்வு பண்ணி சொல்லட்டும். அஞ்சு மணிக்கு ஏஎஸ்ஐ அந்த இடத்துல இருக்குது. அதாவது ட்ராவல் பண்ணுற டைமே அந்த ஆஃபீஸ்லேருந்து அந்த இடத்துக்கு போகிறதுக்கே ஒரு மணி நேரம் ஒன்றரை மணி நேரம் ஆகும். ஆனால் தீர்ப்பு கொடுத்து ரெண்டாவது மணி நேரம் ஏஎஸ்ஐ அஞ்சு ஆய்வாளர்களோட டிஸ்ட்ரிக்ட் மேஜிஸ்ட்ரேட்டு எல்லா கமிஷனர் எல்லாத்தோட அனுமதியோடு அங்கே இருக்குது. அங்கே எஸ்பி வந்து நிற்கிறாரு அங்கே. அப்போ எந்த அளவுக்கு ப்ரிப்பரேஷனோட ஏஎஸ்ஐ இவங்க யூஸ் பண்ணுறாங்கன்னு பாருங்கள். எல்லா இடத்துலையும் குண்டர்களை போல் ஒரு மசூதியை அடித்து உடைக்கிறதுக்கு அதுக்கான டாக்குமெண்ட், ஆமாம் இங்கே கீழே வேறு எவனோ பிறந்திருக்கான், வேறு ஏதோ கோயில் இருக்குன்னு டாக்குமெண்ட்டு சப்ளை பண்ணுறதுக்கு ஏஎஸ்ஐயை பயன்படுத்திக்கிறாங்க. இது மட்டும் இல்லாமல் குஜராத்லேயும் குஜராத்தில் வதோதராவில் ஒரு இடத்துலையும் அப்புறம் உத்தரப்பிரதேசில் சினோலி ரெண்டு இடத்துலையும் இவங்க ஏஎஸ்ஐ ஒரு ஆய்வு பண்ணியிருக்காங்க. சினோலியில் என்னத்தை வச்சு புதைச்சிருக்காங்கன்னா, அதாவது எப்போ கிறிஸ்து பிறப்புக்கு முன் ஒரு ரெண்டாயிரம் மூணாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி கார்ட்டு, அதாவது இந்த தேர் இருக்கு இல்லையா, தேரோட வச்சு மக்களை பொ புதைக்கிற ஒரு வழிமுறை. பாருங்க, மகாபாரதம் உறுதியாயிடுச்சு அப்படின்னு இவங்க பொய்யை கிளப்பியிருக்காங்க. இந்தியா இந்தோ ஆரியன், அதாவது வந்து ஆரிய வருகை கோட்பாடெல்லாம் தவிடுபொடி ஆயிடுச்சு அப்படின்னு இவங்க ஒரு பிரச்சாரத்தை பண்ணுறாங்க. இந்த ஏர்லி இண்டியன்ஸ்னு சொல்லிட்டு ஒரு புத்தகம் இருக்குது, அது டோனி ஜோசப் எழுதியிருக்காரு, ஆதிகால இந்தியர்கள். அவர் சொல்கிறாரு, இது வந்து ஆரிய வருகை உறுதி தான் பண்ணுது. ஏன்னா சென்ட்ரல் ஏசியா, மத்திய ஆசியாவில் இப்படி தான் புதைச்சிக்கிட்டு இருந்தாங்க. ஒரு ஆயிரம் வருஷம் கழிச்சு அது இந்தியாவில் பிரதிபலிக்குதுன்னு என்ன அர்த்தம்? ஆயிரம் வருஷத்தில் அவன் இங்கே வந்திருக்கான்னு அர்த்தம். அதனால் வந்து இவங்க இப்போ பண்ணுற பிரச்சாரம்லாம் மிக மிக பொய். இதுலேயும் என்ன கீழடி மாதிரி இது ரிப்போர்ட் கூட பப்ளிஷ் ஆகலை. ரிப்போர்ட் பப்ளிஷ் ஆகிறதுக்கு முன்னாடியே மோடி ஐயா யுனெஸ்கோவில் போய் என்ன பேச ஆரம்பிச்சாங்கன்னா, யுனெஸ்கோ இங்கே ஒரு கூட்டம் நடந்தது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில். நீங்கள் பாருங்கள், ஆகஸ்ட் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் பேசுகிறாரு மோடி ஐயா. இப்போ சினோலிலேருந்து வர தகவலும் வடோதராலேருந்து வர தகவலும் நம்மளுக்கு வந்து என்ன உறுதி செய்யுது அப்படின்னா, மகாபாரதம் ராமாயணத்தின்படி தான் இங்கே வந்து சிவிலைசேஷன் நடந்திருக்கு, சாம்ராஜ்யங்கள் உருவாகியிருக்கு அப்படின்னு பொய் புரட்டு. இத்தனைக்கு ரிப்போர்ட் உருவாகலை. இந்த இப்போ நம்ம வந்து நீங்கள் சொன்னீங்களே உலோகம் அஞ்சாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி பயன்படுத்துகிறோன்னு, இதை நம்ம அமெரிக்கா, யூகே எல்லா இடத்துக்கும் அனுப்பி அவங்க உறுதி செஞ்சதுக்கப்புறம் வெளியிடுறது. இந்த மாதிரி எந்த பியர் ரிவ்யூடு தகவலும் கிடையாது. இதில் இந்த வாத்து நகர், வதோதராவில் வாத் நகர், அங்கே வந்து குஜராத்தில் இதுதான் இந்தியாவிலே பழைய சிட்டி அப்படின்னு சொல்லி நிறுவிட்டாங்க. இதுக்கு ரெண்டு அடுக்கு மாடியில் மியூசியம் கட்டிட்டாங்க. ஹைடெக் ஹைடெக் மியூசியம்னா என்ன, இந்த டச் அண்ட் ஃபீல்டெலாம் இருக்கும் இல்லையா, ஏஐ எல்லாம் வச்சு அந்த மாதிரியான மியூசியத்தை அவங்க ரெடி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அவ்வளோ உழைப்பில், அவ்வளோ பணச்செலவில். ஆனால் இங்கே கீழடிக்கு நீங்கள் டிக்கிங் பண்ணவே காசு தர மாட்டீங்க. ஏன்னா இது வெளியே வந்துட்டா, கீழடி வெளியே வந்துட்டா வாதுநகரில் நீங்கள் பண்ணுற பிரச்சாரமும் சினவழியில் பண்ணுற பிரச்சாரமும் உடைந்து விடும். ரெண்டாவது, ஏண்டா நீயே வந்தேரி அப்படின்னு சொல்லிட்டா நீ எப்படி இஸ்லாமியர்களை வந்தேருன்னு அரசியல் பண்ணுவ? அப்புறம் எப்படி ஏஎஸ்ஐ வச்சு மாஸ்க் உடைப்ப? அப்போ இதன் காரணமாக தான்
இல்லை, அந்த உண்மைகள்லாம் கீழடியில் இருக்கும் இருக்குதா?
கண்டிப்பாக. ஏன்னா நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா, கீழடியில் வந்த அந்த பானையிலேருந்து எடுத்த தமிழ் பிராமி எழுத்துக்களில் எந்த இவங்க சொல்கிற சனாதன கடவுளோட எந்த வழிபாடும் கிடையாது. அதே போல் இவங்க சொல்கிற மாதிரியான வர்ண அமைப்பும் கிடையாது. அங்கே வர்க்கங்கள் இருந்திருக்கலாம். எல்லா இடத்துலையும் வர்க்கங்களாக உருவாகிறது. அதாவது வேட்டை சமூகத்துலேருந்து விவசாயத்துக்கு மாறும்போது எல்லா இடத்துலையும் வர்க்கங்களாக உருவாகிறது. அது உலகளாவிய லெவல் உண்மை. ஆனால் அது ஆ மதமும் இல்லை, வர்ணமும் இல்லை, ஜாதிங்கிறது ரொம்ப பின்னாடி.
மதமும் ஜாதியும் இல்லை.
இப்போ புத்தர் காலத்திலே ஜாதியாகல, அது வர்ணமாக இருந்தது, அதுக்கப்புறம் தான் ஜாதியாக மாறுது. அப்போ இது நிரூபிக்கப்பட்டாலே என்ன தெரிஞ்சிடும் அப்படின்னா, இவங்க வந்து வள்ளுவருக்கு காவி சாயம் பூசுறது, தமிழ் தமிழை வந்து அகத்தியர் தான் கொடுத்தாருங்கிறது, இல்லை தமிழ் மொழி தொல்காப்பியர்கள் வந்து பார்த்திங்கன்னா சனாதனி அப்படிங்கிறது, இந்த எல்லா பிரச்சாரமும் உடைபடும் அப்படிங்கிறதுனால தான் அவர் வந்து இது அவர் அவர் எழுதின ரிப்போர்ட்டை இந்த அளவுக்கு போய் வந்து தடை பண்ணுறதுக்கு எல்லா வழியும் பார்க்குறாங்க.
இல்லை, அவங்க அமைதியாக இருக்கிறதா அமைதியாக இருக்கலாம், இதில் தடை பண்ணி வச்சிருந்தா தடை பண்ணி வச்சிருக்கலாம், வெளியிடாமலும் இருக்கலாம். ஏன் அதை திருத்த சொல்கிறாங்க? திருத்த சொல்கிறதுல தானே இப்போ இங்கே ஒரு சிக்கலாகுது. இப்போ இத்தனை நாள் அமைதியாக இருந்த மாதிரியே அமைதியாக இருந்திருக்கலாம்ல.
ஆமாம், என்ன அப்படின்னு முன்ன மாதிரி இப்போ அமைதியாக வச்சிருக்க முடியாது அப்படிங்கிறத நிதர்சனம். ஏன்னா தமிழ்நாடு அரசாங்கம் எவ்வளோ வேகமாக செயல்பட்டுக்கிட்டு இருக்கு அப்படிங்கிறத பார்க்குறாங்க. ப்ளஸ் இப்போ சு வெங்கடேசன் போன்றவர்கள்லாம் தொடர்ச்சியாக இதை பற்றி பேசியும் இளைஞர்கள் முதல்ல கொண்டு சேர்த்தோம். இதை பற்றி நிறையா வந்து உங்களுக்கு வந்து இளைஞர்கள்ட்ட இருந்து அழுத்தம் வருது அப்படிங்கிற போது நீங்கள் அமைதியாக இருக்க முடியாது. என்ன பண்ணலான்னா, நீங்கள் வேலை செய்கிற மாதிரி காட்டிக்கிட்டு இதை எவ்வளோக்கு எவ்வளோ டைமை டிலே பண்ண முடியுமோ அவ்வளோக்கு எவ்வளோ டைமை டிலே பண்ணணும். ஏன்னா இவங்க என்ன அப்படின்னா, இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலில் திமுக தோக்கடிச்சிட்டாலோ, இல்லை ரெண்டாயிரத்தி இருபத்தொம்போதுக்குள்ளே மாநில அரசாங்கத்துக்கு கொஞ்சம் நஞ்சம் இருக்கிற உரிமையும் தூக்கிட்டாலோ, அதுக்கப்புறம் ஒன்றும் பண்ண முடியாது இவங்களால. அது வரைக்கும் டைம், நம்ம டைமை வாங்குவோம். சொல்லுவாங்கள்ல, பையிங் the time. அவன் ஏன்டா நெகோசியேஷன் பண்ணும்போது ஏன்டா அவங்களுக்கு அவ்வளோ கொடுக்குறான் அப்படின்னா, டே அவன் வந்து நெகோசியேட் பண்ணி இழக்கலடா, அவன் நீங்கள் காரியத்தை சாதிக்கிற வரைக்கும் நேரத்தை வாங்குறான்டா அப்படின்ற மாதிரி நேரத்தை வாங்குது ஏஎஸ்ஐ. அமர்நாத் ராமகிருஷ்ணன் இது என்ன பண்ணுவார்? அவர் வந்து இல்லை திருத்தியெல்லாம் கொடுக்க முடியாதுன்னு சொல்ல முடியுமா? முடியாது. அவர் ஒரு ரெண்டு வருஷம் உட்காந்து இந்த திருத்த இந்த இந்த திருத்தத்தையும் ஏற்றுக்கிட்டு, ஆனால் தன்னோட கண்டுபிடிப்பும் சிதையாத வண்ணம் என்ன பண்ணுங்கிறத ரெண்டு வருஷம் அது ப்ராசஸே போயிடும்ல. அப்போ அதுக்குள்ளே நம்ம எலெக்ஷன் முடிஞ்சிடும்ல, அதில் ஏதாவது ஒரு பாதிப்பு ஏற்படுத்தலான்னு முயற்சி செஞ்சுருப்பாங்களா? அதுதான் அவங்களோட உக்தி.
அரங்கத்திற்கு வந்து பல்வேறு தலைப்பு ரொம்ப நன்றி.
நன்றி.